ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சு. கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள விரிவான வடிவத்தில் உள்ள எண்ணை இடமதிப்பு கட்டத்தில் குறிப்பிடுக, மேலும் அதனுடைய தசம எண்ணை காணுக. தசமத்தில் எழுதணும். ஃபஸ்ட்டு இடமதிப்பு கட்டம். இடமதிப்பு கட்டம்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு பத்துகள், பத்துகள், அதுக்கப்புறம் இங்கே ஒன்றுகள், அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா பத்தில் ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், இங்கே பார்த்தீங்கன்னா நூறில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா பத்துகள் கொடுக்கல, இது பார்த்தீங்கன்னா ஒன்றுகள். அப்போ இங்கே டேஷ்ன்னு போட்டுக்கோங்க. இது ப மூணு, பத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு, நூறில் மூணு, ஆயிரத்தில் நாலு. அப்போது இது அப்படியே எழுதிட்டு தசம என்னென்னா இதுக்கப்புறம் புள்ளி வரும். பத்தில் ஒன்றுகளுக்கு அப் ஒன்றுகளுக்கு அப்புறம் புள்ளி வரும். பாருங்கள், மூணு கூட்டல் அஞ்சு பை பத்து கூட்டல் மூணு பை நூறு கூட்டல் நாலு பை ஆயிரம் is equal to மூணு புள்ளி ஐநூற்றி முப்பத்தி நாலுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? தசம எண் பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். புள்ளி வந்து மூணுக்கு அப்புறம் வரும். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். நாற்பது கூட்டல் ஆறு கூட்டல் ஏழு பை பத்து கூட்டல் ரெண்டு பை நூறு கூட்டல் ஆறு பை ஆயிரம். அதே மாதிரி இதுக்கு இடமதிப்பு கட்டம் அதே மாதிரி இங்கே எழுதிக்கோங்க. பத்துகள், ஒன்றுகள், அதுக்கப்புறம் இது பத்தில் ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், அதுக்கப்புறம் நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள். அப்போது பத்தில் நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பதுன்னா நம்ம நாலு மட்டும் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இது ஆறு, பத்தில் பார்த்திங்கன்னா ஏழு, நூறில் ரெண்டு, ஆயிரத்தில் ஆறு. அப்போது இது எழுதிட்டு இதுக்கு தசம எண் பார்த்திங்கன்னா ஒன்றுகளுக்கு அப்புறம் வரும். அப்போது நாற்பது கூட்டல் ஆறு கூட்டல் ஏழு பை பத்து கூட்டல் ரெண்டு பை நூறு கூட்டல் ஆறு பை ஆயிரம் is equal to நாற்பத்தி ஆறு புள்ளி எழுநூற்றி இருபத்தி ஆறு. தசம எண் பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு.